ஒரு பெரிய குளம் இருந்துச்சு. அந்த குளத்துல வாத்தும் ஆமையும் நண்பர்களா இருந்தாங்க. வாத்து எப்போதும் சுறுசுறுப்பா விளையாடிட்டு இருக்கும். வாத்துக்கு அதன் திறமையை காட்டி பெருமைப்படுறது ரொம்ப பிடிக்கும். ஆமை அதற்கு நேர்மாறா இருக்கும். நிதானமான மனசோட அமைதியா இருக்கும். ரொம்ப மெதுவா நடக்கும். அமைதியான குணம் கொண்டது. ஒரு நாள் வாத்து ஆமைக்கிட்ட, நான் இந்த குளத்தை தாண்டி பக்கத்துல உள்ள பெரிய மலைக்கு போக போறேன். அந்த மலையிலிருந்து இந்த குளத்தை பார்த்தா ரொம்ப அழகா இருக்குமான்னு சொன்னுச்சு. இதை கேட்ட ஆமை ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. நண்பா, நானும் உன் கூட வர்றேன். ஆனா உன்ன மாதிரி எல்லாம் என்னால வேகமா நடக்க முடியாது. ஆனா மெதுவா நடந்து வருவேன்னு சொன்னுச்சு. வாத்து சிரிச்சுக்கிட்டே, நீ அந்த மலை உச்சியை சேர குறைஞ்சது ஒரு வருஷம் ஆகும். அந்த காலத்துல மூணு தடவையாவது நான் மலை உச்சியை அடைஞ்சிருப்பேன்னு சொன்னுச்சு. இதை கேட்ட ஆமை, முயற்சியும் பொறுமையும் தான் ரொம்ப முக்கியம்னு சொன்னுச்சு. அடுத்த நாள் இருவரும் பயணத்தை தொடங்கினாங்க. வாத்து தனது பறவை கூட்டத்துடன் சில மணி நேரங்கள்ல மலை உச்சியை அடைஞ்சிச்சு. மலை உச்சியிலிருந்து குளத்தின் அழக ரசிச்சு பார்த்துச்சு. அதன் பிறகு குளத்திற்கு திரும்பி விட்டது. ஆமை ரொம்ப மெதுவா பயணம் செஞ்சுச்சு. அதோட வழியில கல்லு, முள்ளு, பாறைன்னு பல தடங்கல்கள் வந்தன. ஆமை ரொம்ப மெதுவா பயணம் செஞ்சுச்சு. அதோட பயணத்துல பருவநிலை தாக்கம் அதிகமா இருந்துச்சு. கடுமையான வெயிலிலும் மழையிலும் பயணம் செஞ்சுச்சு. வழியில கல்லு முள்ளுன்னு ஆயிரம் தடங்கள் வந்தாலும் ரொம்ப தைரியத்தோட கடந்து போச்சு. ஆமைக்கு சில நல்ல பறவைகளும் விலங்குகளும் வழிகாட்டுச்சு. வாத்து மறுபடியும் மலை உச்சிக்கு போச்சு. அது மலை மேலே இருந்து கீழே குனிஞ்சு ஆமைய பார்த்துச்சு. ஆமை தொலைவில் வந்து கொண்டிருப்பதை பார்த்த வாத்து அதன் அருகில் சென்றது. வாத்து ஆமையை பார்த்து, மலை உச்சிக்கு வர எவ்வளவு நேரம் எடுத்துக்கொள்வாய்? வேகமாக வரமாட்டாயான்னு கேட்டுச்சு.
ஆமை அமைதியாக, நான் சீக்கிரம் மலை உச்சி அடையவில்லை என்பதற்காக என்னுடைய பயணத்தை நிறுத்த மாட்டேன். மெதுவா நடந்து மலை உச்சியை அடைவேன்னு சொன்னுச்சு. இதை கேட்ட வாத்து தன் நண்பனுக்கு உதவி செய்ய முடிவு செஞ்சுச்சு. நான் உனக்கு ஏதாவது உதவி செய்யலான்னு நினைக்கிறேன்னு சொன்னுச்சு. வாத்து ஆமைக்கு ஆற்றிலிருந்து தண்ணீர் கொண்டு வந்து தந்துச்சு. மரங்கள்ல இருந்து பழங்களை சேகரிச்சு கொண்டு வந்து தந்துச்சு. ஆமையின் முயற்சிய மதிக்க தொடங்குச்சு. ஆமைய பார்த்து, நண்பா, உன்னுடைய மன உறுதி உன்னுடைய பெரிய சக்தின்னு வாத்து சொன்னுச்சு. நாட்கள் கடந்த பிறகு ஆமை மலை உச்சியை அடைஞ்சிச்சு. அது அங்கு உள்ள காற்றையும் காட்சியையும் ரசிக்க தொடங்குச்சு. பார்த்த வாத்து, உனது முயற்சியும் பொறுமையும் என்னை வியக்க வைக்குதுன்னு சொன்னுச்சு. ஆமை வாத்தை பார்த்து, நன்றி நண்பா, இந்த பயணத்தில் நீ எனக்கு உதவி செஞ்சதுதான் என்னுடைய பயணத்தை தொடர தூண்டியதுன்னு சொன்னுச்சு. இருவரும் மலை உச்சியில் இருந்து குளத்தின் அழகை கண்டு மகிழ்ந்தார்கள். வாத்து ஆமையை பார்த்து, வாழ்க்கையில் வெற்றி என்பது வேகத்தில் மட்டுமல்ல, எடுக்கும் முயற்சியிலும் பொறுமையிலும் உள்ளதுன்னு சொன்னுச்சு. ஆமை இதை கேட்டதும், முடிவு எதுவாக இருந்தாலும் நம்முடைய மன உறுதியும் விடாமுயற்சியும் நம்மை எந்த உயரத்திற்கும் அழைத்து செல்லும்னு சொன்னுச்சு.